அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இங்கே ஐஷா உங்களுடைய சகோதரி வெல்னஸ் கோச் பேசுகிறேன். நிறைய பேருக்கு மேல் ஹேர் க்ரோத் இருக்குது. அதாவது ஹேர் ஸ்டைல்ஸ் பற்றி தான் நான் இன்றைக்கி வந்து பேச போகிறேன். அல்லா தாலா வந்து எந்த ஒரு டிசீஸுக்குமே க்யூர் இல்லைன்னு சொன்னவே கிடையாது. இது ஒரு ஜெனட்டிக்கும் கிடையாது, இது ஒரு பிசிஓஸும் கிடையாது. ஸோ இது வந்து ஒரு நேச்சுரலாக ஹார்மோன் பேலன்ஸ்க்காக நம்மளுக்கு அல்லாவோட பர்மிஷன் மூலமாக தான் இந்த ஹேர் க்ரோத் நம்மளுக்கு வந்திருக்கு. ஸோ இதை பற்றி தான் நம்ம வந்து டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஹேர்ஸ்டேஸ்னால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்ட்ரோஜன் எக்ஸஸாக வந்து நம்மளுடைய பாடியில் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறது. அதாவது மேல் ஹார்மோன் வந்து அதிகமாக இருக்கும்போது நம்மளுக்கு ஃபேஸில், செஸ்ட்டில், ஸ்டொமக்கில், பேக் அண்ட் லிம்ஸில் வந்து நிறைய ஹேர் க்ரோத் வந்து இருக்கும். ஸோ நம்மளுடைய ஹார்மோனோட சிம்டம்ஸ் இது வந்து எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபீமேல் ரீப்ரொடக்டிவ் சிஸ்டம்ஸ்க்கு நம்மளுடைய போனோட டென்சிட்டி, மசில் மாஸை சூப்பராக வந்து வச்சுக்கிறதுக்கு வந்து ஆண்ட்ரோஜன் தான் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அது வந்து எக்ஸஸாகவும் ஆகக்கூடாது, ரொம்ப கம்மியாகவும் ஆகக்கூடாது. பேலன்ஸ்டாக வச்சுக்கும் போது நம்மளுடைய ஓவரால் ஹெல்த் வந்து சூப்பராக இருக்கும். ஹேர் நிறைய வரத்துக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ், அதாவது நிறைய ஆண்ட்ரோஜன்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணுறதுனாலையும், டெஸ்டோஸ்டெரோன் அதாவது மேல் ஹார்மோன்ஸ் அதிகமாக இருக்கிறதுனாலையுமே, அதே மாதிரி பிபிஏ அண்ட் பேத்தலேட்ஸ், அதாவது என்னன்னு சொல்லுவாங்கன்னா இது வந்து ஒரு கெமிக்கல் காம்பவுண்ட், ஓகேங்களா. இது வந்து ஃபுட் பேக்கேஜிங்கில் பீவரேஜஸ் நிறைய எடுக்கும் போதும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபுட் கெமிக்கல் வந்து நம்மளுடைய லைஃப் ஸ்டைலில் வந்து ஸ்பாயில் பண்ணுது. ஸோ புவர் ஸ்லீப் இருக்கும். அதுக்கப்புறமா சிர்காடியன் ரிதம், அதாவது கரெக்டான டைமுக்கு சாப்பிடாம பண்ணாமல் இருக்கிறதுனாலையும், பிசிஓஎஸ் காஸ் இருக்கிறவங்களுக்கும் நான் பிசிஓஎஸ் காஸ் இருக்கிறவங்களுக்குமே இந்த மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம கரெக்ஷன் பண்ணுறது மூலமாக நம்மளுக்கு வந்து ஹேர் க்ரோத் வந்து வராமல் இருக்கும், ஓகேங்களா. இதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு வெல்னஸ் கோச்சை நான் வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு நான் ரெடி. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் எனக்கு காண்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஃப்ரெஷ் எனர்ஜி ட்ரிங்க் மிக்ஸ். இதில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைய இருக்குது, க்ரீன் டீ இருக்குது, அதே மாதிரி ஆரஞ்சு பிக்காய் அதிகமாக இருக்குது. ஸோ இது லோயர் ஃப்ரீ டெஸ்டோஸ்டெரோனுக்கும் அண்ட் then ஹெஸ்டேஸ் வராமல் இருக்கிறதுக்கும் அண்ட் then ஓவலேஷனை வந்து சூப்பராக ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கும் நம்மளுக்கு வந்து இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சிர்காடியன் ரிதம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, twenty four hours life cycle, அதாவது நம்மளுடைய ஸ்லீப் வேக் பேட்டர்னை வந்து கரெக்டாக வச்சுருக்கிறது தான் ரீசெட் சிர்காடியன் ரிதமாக வந்து பண்ண போகிறோம். ஸோ நம்மளுடைய மார்னிங் சன்லைட்டை வந்து காமிக்கிறது மூலமாகவும், நம்மளுடைய ஃபோன் வந்து நிறைய யூஸ் பண்ணாமல் நம்மளுடைய ஸ்லீப் கன்சிஸ்டன்ட் கரெக்டாக வச்சுருக்கும் போது நம்மளோட மெலட்டோனின் ஹார்மோன் வந்து நிறைய இன் ப்ரொடியூஸ் பண்ணும். இன்சுலின் கரெக்டாக வச்சுக்கிறதுக்கும், லோயர் ஆண்ட்ரோஜன் வச்சுக்கிறதுக்கும், லெஸ்ஸான ஹேர் க்ரோத்துக்கும் வந்து இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் டயட் வந்து நம்ம வந்து எடுத்துக்கணும். ஸோ எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சினாமன் வந்து அதாவது பட்டன் சொல்லுவோம் இல்லையா, அது வந்து இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை வந்து கண்ட்ரோலாக வச்சுக்கும். அதே மாதிரி பெர்பெரின், அதாவது ரொம்ப டார்க்கான எல்லோ கலர் வந்து நம்மளுடைய பிளான்ட் கெமிக்கல்ஸில் வந்து ப்ரொடியூஸ் ஆகிருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஃபுட்டு வந்து நம்ம எடுக்கும் போது பார்த்திங்கன்னா டெஸ்டோஸ்டெரான் வந்து நம்மளுக்கு வந்து லோயர் பண்ணணும். பப்பாயா, பம்கின் அந்த மாதிரியான ஃபுட்டு, கர்சிஃபரஸ் ஆஃப் வெஜிடபிள்ஸ் அப்படி அப்படின்னா கேபேஜ் ஃபேமிலியில் இருக்கிற எல்லாமே வந்து ஹார்மோன் டீடாக்ஸ் பண்ணும்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான டயட்டை வந்து நம்ம ஃபாலோ பண்ணும்போது நம்மளுடைய ஹேர் க்ரோத் வந்து பேலன்ஸ்டாக வச்சுக்கும். ஓகேங்களா? பத்திரத்துக்காக இந்த துவாவை ஓதுங்க. அல்லாஹும ரப்பன் நாசி அஸ்ஹபல் பாச அஷ்ஃபி அந்த ஷாஃப லா ஷிஃபா இல்லா ஷிஃபாவுக்கா ஷிஃபா லா யுகாதிரு சக்மா. அல்லாவோட பர்மிஷன் இல்லாமல் எந்த ஒரு மருந்தும் ஒர்க் ஆகாது. ஸோ குரான் படிக்கிறது மூலமாகவும், துவா செய்கிறது மூலமாகவும், ஹர்ப்ஸ் கரெக்டாக எடுக்கிறது மூலமாகவும், ஹிஜாமா பண்ணுறது மூலமாகவும், லைஃப் ஸ்டைல் கரெக்ஷன்ஸ் பண்ணுறதுக்கு ஆஸ் அ வெல்னஸ் கோச்சாக நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். நிறைய ஃபீமேல்ஸ் வந்து இன்சுலின் ரெசிஸ்டன்ஸில், வெயிட் கெயின்ஸில், அண்ட் then பார்த்தீங்கன்னா skin issues, irregular periods, male pattern hair க்ரோத்துன்ட்டு வந்து சஃபர் ஆகிட்டு இருக்காங்க. ஸோ இவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு complete guide and free diet பிளானாக வந்து ஹெல்த் அண்ட் லைஃப் ஸ்டைல் கோச்சாக ஃபுட் லைசன்ஸோட நான் வந்து ப்ராக்டிஸ்டு பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலுமே என்னுடைய இது நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணலாம். அண்ட் then நீங்கள் நேரில் விசிட் பண்ணணும் அப்படின்னா green life nutrition centre wellness coach ஆயிஷாவை நீங்கள் வந்து மீட் பண்ணலாம். Thank you so much. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் நியர்பை சர்க்கிளில் நீங்கள் வந்து இதை ஷேர் பண்ணுங்கள். Thank.